தன் வசமாகிய தத்துவம் அனைத்தையும் என் வசம் ஆக்கிய என்னுயிர் தந்தையே. தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. தன் இயல் என் இயல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே. தன் உரு என் உரு தன் உரை என் உரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே. சதுர பேரருள் தனி பெரும் தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடை தந்தையே. மனவாக்கு அறியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கு அருளிய என் உயிர் தந்தையே. உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே. துரிய வாழ்வு உடனே சுகபூரணம் எனும் பெரிய வாழ்வு அளித்த பெருந்தனி தந்தையே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரளித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே.